Hi everybody, 4-5 தலைமுறைகளாக அனைத்து தொழில்நுட்பங்களிலும் கொண்டாட வைத்துக் கொண்டிருக்கும் ஒரே ஸ்டார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் புதிய சாதனை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை subscribe பண்ணலன்னா உடனடியாக subscribe பண்ணீங்க, நன்றி. உண்மைதானங்க, இன்னைக்கு இருக்கிற 2K kids முத கொண்டு எல்லாத்தையும் கொண்டாட வச்சிட்டு இருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். கிட்டத்தட்ட 4-5 தலைமுறைகளை கொண்டாட வைத்து கொண்டு தன்னுடைய வசம்படுத்தி கொண்டு இப்ப இருக்கிற சின்ன குழந்தை கூட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பேரை சொன்னாலே சும்மா ஸ்டைலா அவங்க ஏதாவது ஒரு செய்கை செஞ்சிருவாங்க. அந்த மாரி அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். என்ன சாதனை அப்படின்னா பாருங்க, பிளாக் அண்ட் ஒயிட் தலைவர் கருப்பு வெள்ளை படங்கள்லயும் நடிச்சிருக்காரு, ஈஸ்டர்ன் கலர்லயும் நடிச்சிருக்காரு, digital motion picture, animation, 3D, இப்போ கூலி மூலியமாக ஐமேக்ஸ், டிபாக்ஸ், 4DX இந்த தொழில்நுட்பங்கள்லையும் தலைவர் நடிச்சிட்டாரு. இது போல ஒரு சாதனை எந்த ஒரு நடிகரும் செய்தது கிடையாது. அவரு செய்யறது எல்லாமே சாதனையாவே இருக்கப்பா. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிக வசூல் செய்ததும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய 2.0 தான். அது 900 கோடி 950 கோடி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அதிக நாள் ஓடிய படம் அப்படின்னு பார்த்தா கூட அதுவும் தலைவர் தான், சந்திரமுகி. அது 850 900 நாட்கள் ஓடியது அப்படின்றதையும் எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லைங்க, முதல் 25 கோடியா இருக்கட்டும், முதல் 50 கோடியா இருக்கட்டும், முதல் 75 கோடியா இருக்கட்டும், முதல் 100 கோடியா இருக்கட்டும், முதல் 150 கோடியா இருக்கட்டும், முதல் 200 கோடியா இருக்கட்டும், முதல் 300 கோடியா இருக்கட்டும், முதல் 350 கோடியா இருக்கட்டும், முதல் 400 கோடியா இருக்கட்டும், முதல் 450 கோடியா இருக்கட்டும், 500 கோடியா இருக்கட்டும், 600 கோடியா இருக்கட்டும், 700 கோடியா இருக்கட்டும், 800 கோடியா இருக்கட்டும், 900 கோடியா இருக்கட்டும், இப்போ 1000 கோடியா இருக்கட்டும், தலைவர் தான். ஏன்னா 1000 கோடி ஆல்ரெடி கபாலி படத்துல கலெக்ட் பண்ணிடுச்சு அப்படின்னு தானு அவர்கள் இப்ப சொல்றாரு. 1000 கோடிக்கு மேல கலெக்ட் பண்ணிடுச்சு அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ லாபம் வந்துச்சா, அவரால் ஓவர் ஃபுல் ஆயிடுச்சு, கவுண்ட் பண்ண முடியல அப்போ. ஆனா இப்போ கவுண்ட் பண்ணி எல்லாமே கரெக்டா சொல்றாரு.
இன்கம் டேக்ஸ் கட்டியது முதற்கொண்டு சொல்றாரு. அப்புறம் என்னங்க, அவர் எவிடன்ஸ் தான் சொன்னாரு, இருந்தாலும் லேட்டா சொல்லிட்டாரு. எது எப்படியோ தலைவர் இப்போ கூலி படத்துல அந்த 1000 கோடி தொட்டுடுவாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வரைக்கும் அவர் சாதனைகளாக தான் செய்து கொண்டு இருக்கார். நான் அதுக்கு தான் சொல்ல வரேன். ஏன்னா இந்த தகவல் எல்லாருக்குமே தெரியும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நம்பர் 1 இருக்காரு. இப்போ வரைக்கும் அவர் தான் நம்பர் 1 அப்படின்றதும் வசூல் சக்கரவர்த்தி அப்படின்றதும் எல்லாத்துக்கும் தெரியும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு நடிகர் 75 வயசுலயும் ஹீரோவாக நடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா இது வந்து உலக சாதனை அப்படின்னு சொல்லலாம். அதாவது கின்னஸ் ரெக்கார்டு கொடுக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இது போல ஒரு அற்புதம் அதிசயம் நடந்தது கிடையாது. தலைவருக்கு மட்டும்தான் அது சாத்தியமா இருக்கு. நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தின் மூலியமாக இன்னும் 2-3 தொழில்நுட்பங்கள்ல நடிச்சு மாபெரும் சாதனை படைச்சிருக்காரு நான் சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுடைய கருத்துக்களை ஏதாவது நான் இதுல விடுபட்டு இருந்தா அதையும் நீங்க சொல்லுங்க, நாங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.